ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இடத்துலலாம் நம்ம கலாடியம்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டோம்னு சொல்லி அதை ஒரு வீடியோவே நான் போட்டிருப்பேன். ஸோ அந்த இதெல்லாம் வந்து எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துலையுமே நம்ம இருந்த புல் பூண்டெல்லாம் களைச்செடியெல்லாம் எடுத்துட்டோம். சில பேபிஸ் எல்லாமே இதில் நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். வெரைட்டிஸும் இதில் நேம் ஐடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதை பார்ட்டிஷன் மாதிரி பிரித்து எடுத்து வச்சு நட்டு வச்சுட்டோம். அதே சமயம் இந்த பக்கமும் வந்து சிலதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். சீட்ஸோடு போட்டது எல்லாமே பாருங்கள் நல்லா வளர்ந்துட்டு வருது. இப்போது நினைக்க பேசிக் வந்து ஒரு காம்போ ஆஃபர் என்ன சிஸ்டர் போட்டதே வந்துட்டுருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ என்ன இது மழை வேறு கண்டினியூஸாக இப்போ கொஞ்சம் கேப் கிடச்சிருந்தா வீடியோஸ்க்கு எடுக்க வந்திருக்கேன். ஸோ ஒன்று ஒன்று அங்கே ஒன்று லாஸ்ட் அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றா இப்படி தான் ஒரு ஒரு பூ பூத்துட்ருக்குறாங்க. ஸோ இப்போ இவ்வளோ இருக்குதுங்க. இது எல்லாமே பாட் கிளியர் பண்ணணும். இப்போ தான் வந்து இங்கே ஒரு பாட் க்ளீன் பண்ணேன். ரெட் சன் இப்போ கூட ஆஃபர் போட்டிருப்பேன். ஸோ ரொம்ப சீட் வந்து வந்ததெல்லாம் வந்து இதில் நட்டு வச்சுட்டேன். ஸோ இது ஏன்னா பாட் வந்து உடஞ்சி போயிருச்சு பாருங்கள். ரெட் சன் தான் சீட்ஸ் போட்டு வந்ததெல்லாம் முளைச்சி அதிலே வந்தது, அதிலே போட்டுருவேன் ஒரு ஒரு சமயத்துக்கு. ஸோ அதையுமே ரொம்ப டைனியாக இருக்கிற பேபிஸ் எல்லாம் இதில் வந்து நட்டு வச்சுட்டேன். மீதி இதெல்லாமே இருக்குதுங்க. இப்போ இது எல்லாமே நம்ம எடுக்கணும். எல்லாமே பூ பூத்து முடிஞ்சது தான். ஸோ இவ்வளோ எத்தனை இருக்குது கலெக்ஷன்ஸு இருக்குது சிஸ்டர், நீங்கள் கொடுக்கலையே அதே பேசிக் தானே போயிட்டுருக்கு அப்படின்னு கூட நினைக்கலாம். ஸோ அதுக்காக தான் காமிக்கிறேன். இப்போ பாருங்களேன், இது எல்லாமே எடுக்கணும். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தான் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்ருக்குறோம். ஸோ அதனால தான் டிலே ஆகுது. ஸோ பூக்களும் பூத்துட்டு காமிக்கும் போது கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருக்குமேன்றதுக்காக தான். ஸோ அப்படியே வாங்க காமிக்கிறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தான் முடிச்சிட்ருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லுமும் ஒன்று ஒன்று பூ பூத்துட்ருக்குறாங்க. மழையாக இருக்கிறதுனால தாங்க ஆளுங்களை வேறு வ வர முடியல. இங்கே பாருங்கள், இவங்க வந்து மருவுக்கு டூ டேஸ் ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு எப்படி இருக்காங்க பாருங்கள். சில சமயம் அப்படியே மாறும் எல்லாமே பாருங்கள், மருவுக்கு தான். இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சு காமிச்சோம் இல்லையா. அடுத்து பாருங்கள், அதுக்குள்ளார எல்லாமே பதவலாக வந்தாச்சு. இந்த பக்கம் பாருங்கள், அடினியம் அடினியம் பூக்கள் நல்லா மொட்டு எடுத்துகிட்டு வர்றாங்கங்க. அப்புறம் திருப்பி கண்டினியூஸாக நல்லா மழையும் இல்லை, அப்படியே நச நசம் தூறிக்கிட்டே இருக்குது, கண்டினியூஸாக தூறிட்டு இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஃபோர் டேஸ் ஆகிடுச்சு. இப்போ நல்லா மொட்டு எடுத்துகிட்டு வர்றாங்க. இந்த துளி விழுகும் போது எல்லாமே காஞ்சி போகுது. இங்கே பாருங்கள், பிளாக் டைட்டானியம். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குதுல்ல. உள்ளே கொத்து கொத்தாக பூக்கள் வந்துகிட்டே இருக்குது.
அப்படியே பார்த்துக்கோங்க. இவங்களாம் ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு. அதுக்கு ரெண்டாவது பூவை வந்துட்டாங்க. இந்த பாருங்க, ரெண்டாவது பூவை வந்துட்டாங்க. வீடியோவே எடுக்க முடியல. இப்போ பாருங்கள், அடுத்த மொட்டே வந்துருச்சு. அடுத்த மொட்டு பூத்துக்கிட்டே இருந்தாங்க. இதை பாருங்க, இங்கேயும் மொட்டு இப்படி தாங்க வருது. இதை பாருங்க. ஸோ கொஞ்சம் கேப் கிடச்சிது. இன்னும் கருக்கள் வந்துட்டே இருக்கிறதுனால அதனால் எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இது போல தான் ஒரு மாதிரியாக பழுத்து காஞ்சு போயிடுதுங்க. அடுத்து இதில் செமையாக கொத்து கொத்தாக பூத்துருந்தாங்கங்க. இது வந்து சுவாசிக்கம் மிஸ் இண்டியா, செம்மையான கலருங்க. இப்போ இந்த கலர் இப்போ தாங்க பார்க்குறேன். இந்த கிளைமேட்கா இல்லை எப்படின்னு தெரியல. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி வந்து நல்ல ஒரு ரோஸாகவே இருக்கும். இது பாருங்களேன், கண்ணை பறிக்குது நேரில் பார்க்கும்போது. அப்படி ஒரு பிரைட்டு செம்மையாக இருக்குது. இந்த பூ இந்த மூணு நாள் ஆயிடுச்சு. இதில் பாருங்கள், கொஞ்சம் ஒன் வீக் மேலேயே ஆயிடுச்சுங்க. இருந்தாலுமே அப்படியே கலர் பளிச்சுன்னு இருக்குது, விழுந்துருது. இது பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த இங்கெல்லாம் பூத்துருச்சு, ஃபுல்லாக கொத்து கொத்தாவே பூத்துருச்சு. அடுத்து வாங்க இந்த பக்கம் அப்படியே போகலாம். பாருங்க, ஃபுல்லுமும் மொட்டு எடுக்குதுங்க. ஆனால் அந்த மழை வந்துடுது, அப்படியே கருக்கள் மாறுது. அடுத்து இவங்க பாருங்களேன், ஆஹா புழு ஏதோ வந்திருக்குது. பாருங்க, ஆஹா ஒரு மொட்டு நல்லா சாப்பிட்ருக்குதுங்க. புழு எங்கேயோ இருக்குது, தேடி கண்டுபிடிக்கணும். இப்போ பார்த்தீங்களா மொட்டு எப்படி சாப்பிட்டு இதுலேயும் வந்திருக்குது. எங்கே ஒளிஞ்சிட்ருக்குறாங்கன்னு தெரியலையே. ஆ அதோ கண்டுபிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா, குட்டியோண்டா இருக்கிறது. இங்கே பாருங்களேன், தெரியுதா? இந்த பாருங்க, இது பிளான்ட்டு தெரியுதா? இப்படி தொட்டோம்னா ஒன்று ஒன்று வந்துடும். அவ்வளோதான், சரியாக போச்சு. இருங்க, இது குச்சி வச்சு எடுக்கலாம். பாருங்களேன், அது அதுக்குள்ளே சுருண்டுருச்சு. இங்கே ஷேக் பண்ண உடனே.